ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம இலக்கியா இருக்காங்களே, அவங்க இருந்துக்கிட்டு இந்த தாட்சாயணி என்னென்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நோட்டை விட்டுட்டே இருக்காங்க. ஏன்னா அடுத்து இவங்க என்ன பிளான் பண்ண போகிறாங்கன்னா, எப்படியும் கார்த்திகிட்டேருந்து அஞ்சலிக்கிட்டேருந்து இந்த சொத்தை எப்படி பிடுங்கி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த டார்கெட் வந்து அவங்க மேலே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் நல்லா தெரியும். அதனால் நம்ம கஷ்டப்பட்டாலும் சரி, நம்ம தம்பி கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக இவங்க ரெண்டு பேரும் முதல்ல போய் சந்திரகாந்தா மேடம் இருக்காங்களே கமிஷனர், அவங்கக்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. எங்களுக்கு தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கள், இந்த தாட்சாயணியும் எஸ்எஸ்கேவும் சுத்தமாக நல்லவங்களே கிடையாது, இவங்க ரெண்டு பேருக்கும் ஆப்பு வைக்கணும்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து கௌதம் கூட வச்சு கார்த்தி கூட போய் சேரணும், கார்த்தி எங்களை சேர்த்துக்க மாட்டான், ஆனால் அதுக்காக நாங்கள் கார்த்தியோட வீட்டுக்குள்ளே போய் அவனை மறுபடியும் டிஸ்டர்ப் பண்ணணும்னு நாங்கள் விரும்பலை, ஆனால் கார்த்தி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாட்சாயணியை டீப்பாக வாட்ச் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தாட்சாயணி எங்கே போகிறா எங்கே வரா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணதில் அவளை இது ஃபாலோ பண்ணதில் அந்த தாட்சாயணி வந்து இப்போ கார்த்தியோட பேர்லேயும் அஞ்சலியோட பேர்லேயும் இருக்குல்ல அந்த மொத்த சொத்தையும் ஏமாற்றி எழுதி வாங்குறதுக்காக எப்போ பார்த்தாலும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்க அது அங்கே வேலை செய்கிற ஒருத்தவங்க மூலிமா கார்த்தியும் இலக்கியாவும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க பிளானை எப்படியாச்சும் முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பார்ட்டிக்கு கிளப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலுக்குலாம் போவா இல்லையா, அங்கே போய் அங்கே அவள் பேசிகிட்டு இருக்க மொத்தத்தையும் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவளை கையும் களவுமாக பிடிச்சி போலீஸ் கமிஷனர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அதுக்கு வரைக்கும் அவள் என்ன ஆட்டம் ஆடுறாலோ ஆடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வாயிலேருந்து மொத்த இதையும் வாக்குமூலத்தையும் வாங்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கேமரா வச்சு ஸ்பை கேமரா அதில் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்காங்க. அந்த இதை வந்து சென்சார் மூலிமா நம்ம இவங்க இருக்க ப்ளூடூத் மூலிமா நம்ம சந்திரகாந்தா மேடம் வந்து எல்லாத்தையும் கேட்டுறாங்க. அடி பாவி, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானா, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, யாரையும் உனக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவத்தில் வராங்க. அதுக்கப்புறமா பாத்ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெஸ்ட் ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இவ இருக்கா இல்லையா தாட்சாயினி, அவர் இருந்துக்கிட்டு ரெஸ்ட் ரூம் போக பின்னாடியே போகிறாங்க நம்மளுடைய சந்திரகாந்தா மேடமும் இலக்கியாவும். போய் அவளை கும்மு கும்முன்னு கும்மாங்குத்து வச்சு ஒழுங்கு மாதிரியே உண்மையை சொல்லு, இதுக்கு மேலே எங்ககிட்ட மறைக்கிறதுக்கு எதுவும் இல்லை, நீ என்னென்ன ஃப்ராடு வேலை பண்ணுன்னு எல்லாம் எனக்கு தெரியும், ஒழுங்கு மரியாதையா இப்போ உண்மையை சொல்ல, உன்னை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவளை மிரட்டிட்டு இருக்க. அதுக்கப்புறமா மேடம் மேடம் என்னை மன்னிச்சிருங்க, நான் எல்லா உண்மையும் ஒத்துக்கிறேன், நாங்கள் தான் எல்லாத்தையும் ஏமாற்றி அந்த கார்த்திகிட்டையும் அஞ்சலிக்கிட்டையும் சொத்தை எழுதி வாங்கினோம், எங்களுக்கும் அதுக்கும் ரொம்ப நாள் பகை அந்த இலக்கியாவுக்கும் எனக்கும், அந்த பகையை தீர்த்துக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு வேலையை பண்ணேன், மற்றபடி அந்த கார்த்தி வந்து நல்லா வந்தான், ஆனால் அவனுக்கு கொஞ்சம் சுய புத்தின்றது இல்லை, யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவான், அவன் அண்ணன் அழுதுட்டா உடனே அவன் பக்கம் சாஞ்சிருவான், அவன் அம்மா பேசிட்டா உடனே அவன் அம்மா பக்கம் சாஞ்சிருவான், இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு அவனை வசியம் பண்ணுற மாதிரியே பார்த்துக்கிட்டு இருந்தா உடனே அவங்ககிட்ட வழியிறது, இப்படியே மாற்றி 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 கடைசி வரையும் அவனுக்கு சுய புத்தி அப்படின்றது ஒன்று இல்லவே இல்லை. யார் என்ன சொன்னாலும் நம்பிடுறது. ஆப்பிள் கருப்பு கலராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் கண்டிப்பாக அதையும் நம்பிடுவான். ஏன்னா அதை சொல்கிற இடத்துல யார் இருக்காங்கன்றது தான் முக்கியம், நம்ம சொல்கிறது முக்கியம் இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிற இந்த கார்த்தி இருந்துக்கிட்டு ஏன் தான் இந்த மாதிரி முட்டாள்தனமாக யோசிக்கிறானோ தெரியல. யார் நம்ம கூட இருந்தால் நமக்கு நல்லது நடக்கும், யார் கூட இருந்தால் நம்ம பிஸ்னஸை கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியாமல் போச்சே. ஆனால் நம்ம கௌதம் பொறுப்பானவர், எப்போவுமே எந்த ஒரு பிஸ்னஸ் எடுத்தாலும் அதில் கண்ணும் கருத்துமாக சீரும் சிறப்புமாக இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே அவருக்கு வெற்றி தான். அந்த மாதிரி தான் இப்போ மறுபடியும் இவன் என்ன வேணால் பண்ணிட்டு போகிறான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்திரகாந்தா மேடமை அந்த இதுக்கு கூட்டு போனாங்களே ஹோட்டலுக்கு, அங்கே போய் அவளை கையும் களவுமா பிடிச்சி, அடி பாவி, நீ இப்படிப்பட்ட ஆளை உன்னை பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு நான் கூட ரொம்ப நல்லவன்னு நினச்சிருந்தேன், ஆனால் நீ கடைசியில் இப்படி பண்ணணும்னு நினச்சி கூட பார்க்கல, வா ஜெயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாட்சாயணி கையில் விலங்க போட்டு தர தர தரன்னு இழுக்கிறாங்க. ஆனாலும் அந்த தாட்சாயணிக்கு நான் என்ன பண்ணேன், எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்காக என்ன அரெஸ்ட் பண்ணுறீங்க, ஒழுங்கு மரியாதையாக சொல்லுங்கன்னதும், ஆஹா அப்படியா, உனக்கு எதுவும் தெரியாது தானே, கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னென்ன பண்ண, எது எது பண்ண, யாருக்கு என்னென்ன பாவம் பண்ண, யார் குடும்பத்தை ஒழிச்ச, யாரை நடுத்தெருவுல நிறுத்துனேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நீயே சொல்லிட்ட, அது எல்லாத்தையும் நான் ரெக்கார்டும் பண்ணிட்டேன். ஜட்ஜு வந்து கண்டிப்பாக அதை நம்புவார், நம்ப மாட்டார் மட்டும் நினைக்காத. என்னதான் ஏஐ இருந்தாலும் அது நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியேவா நமக்கு எல்லாத்தையும் எடுத்து காட்டி கொடுக்கும், அதுதான் இல்லை. அப்படி தான் நீயும் மாட்டிக்கிட்ட. இது கொசு பேட்டு தான், நான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் இந்த கொசுவை வச்சு எப்படியாச்சும் உன் வாயிலேருந்து உண்மையை வர வைக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் இப்படியெல்லாம் பண்ணிட்டேன். அதுக்காக எனக்கு குற்ற உணர்ச்சி அப்படின்ற எதுவுமே இல்லை. ஆனாலும் இந்த சொத்து பத்து எல்லாத்துக்கும் ஒரே மகாராணி நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு கர்வமாக பேசிகிட்டு இருக்கா இந்த அஞ்சலி. அடிப்பாவி, என்னடி ஆச்சு உனக்கு, எப்போ பார்த்தாலும் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் தான் பேசுவேன் அப்படின்னு பார்த்தா என்ன பண்ணுறது, அவளுக்கு மட்டும்தான் எல்லாமே சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினப்பு. ஆனால் இலக்கியா ரொம்ப பாவங்க, கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு நாள் வரதா போகிறாங்க. அவங்க பணம் நகை எல்லாத்தையும் திருடிட்டாங்க இந்த சிந்தாமணி அஞ்சலி. ஆனால் அதை பற்றி அவங்க ஒரு நிமிஷம் கூட கவலைப்பட மாட்டாங்க. அடுத்து என்ன நடக்கணும் அப்படின்றத தான் தீவிரமாக யோசிக்கிறதுல ஒன்றா நம்பருங்க அவங்க ரெண்டு பேரும். அதனால் அவங்க இருக்கிற வரையும் கண்டிப்பாக எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.